புதுக்கோட்டை மா.மன்னர் கல்லூரியில் தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் சார்பாக வாயில் முழக்க போராட்டம் இன்று நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகம் மாமன்னர் கல்லூரி கிளை புதுக்கோட்டை சார்பாக இன்று ஆராதனை 5இல் தெரிவித்துள்ள பேராசிரியர் பணி மேம்பாடு 15 ஆண்டுகள் பணியாற்றிய அனைவருக்கும் பிற நிபந்தனைகள் ஏதுமின்றி உடனடியாக வழங்க கோரியும், பணியில் மூத்தோரை விட இளையோர் அதிகம் பெறும் ஊதியத்தை மூத்தோருக்கும் வழங்க வேண்டுமென வெளியிட்ட அரசாணையை உடனே அமல்படுத்திட வேண்டும் என்றும், புதிதாக தொடங்கப்பட்ட அரசு கல்லூரிகளில் மாற்றுப் பணியில் சென்று பணியாற்ற உத்தரவிட்டு அவ்வாறு பணியாற்றும் ஆசிரியர்களை மீண்டும் தாய் கல்லூரியிலேயே பணியாற்ற மாற்றுப் பணியாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று பல கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு கிளை தலைவர் முனைவர் ந. ஆதவன் தலைமையேற்றார். போராட்ட ஏற்பாடுகளை கிளை செயலாளர் முனைவர் கருப்பையா செய்து வைத்தார். போராட்டத்தில் பெருந்திரளாக பேராசிரிய பெருமக்கள் கோரிக்கை பட்டை அணிந்து பங்கேற்று முழக்கங்களை எழுப்பினார்கள்.
வாழிய வாழிய வாழியவே, டிஎன்சிசி வாழியவே, ஐ மெட்ரோ வாழியவே, ஏஎஸ்சி வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, டிஎன்சிசி வாழியவே, ஐ மெட்ரோ வாழியவே, கேஎஸ்சி வாழியவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வாயில் முழக்க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வாயில் முழக்க ஆர்ப்பாட்டம். அரசு கல்லூரி ஆசிரியர்களை நியமான கோரிக்கைகளை ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், வாயில் முழக்க நிறைவேற்று நிறைவேற்று. அரசு கல்லூரி ஆசிரியர்களின் நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. தமிழக அரசு உயர்கல்வித்துறையே. தமிழக அரசு உயர்கல்வித்துறையே.
15 ஆண்டுகள் பணிபுரிந்திட்ட அனைவருக்கும் பேராசிரியர் பணி மேம்பாடு உடனடியாக வழங்கிடுக. தமிழக அரசே வழங்கிடுக. RCOC உடனே தாமதமின்றி வழங்கிடு. வழங்கிய ஒவ்வொரு எக்ஸம்ஷனை உடனடியாக வழங்கிடு. 2016 அதற்கு முன்னர்
இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் சார்பாக இந்த மாமன்னர் கல்லூரி கிளையின் முன்னால் வாயில் முன்னால் உள்ள வாயிலின் முன்பாக எங்களுடைய நியாயமான நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை தமிழக அரசிடமும் மத்திய அரசிடமும் வலியுறுத்தும் விதமாக அவர்களுடைய கவனத்தை ஈர்த்து எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த வாயில் முழக்க போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் கோரிக்கைகள் என்று நீண்ட நாள் நிலுவை கோரிக்கைகள் நிறைய இருக்கிறது. அதில் பிரதானமான கோரிக்கைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும். புதிய பென்ஷன் திட்டத்தை வந்து உடனடியாக அதை ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை தொடர இரண்டு அரசுகளும் உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையும், அது இல்லாமல் எங்கள் கல்லூரி ஆசிரியர்கள் சார்ந்த விஷயங்களான பார்த்தீங்கன்னா பேராசிரியர் பணி மேம்பாடு பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்களில் இருக்கிற ஆசிரியர்களும் நாங்களும் ஒரே தகுதியை பெற்றிருந்தாலும் எங்களுக்கு அந்த கல்லூரி ஆசிரியர்களுக்கு அந்த பேராசிரியர் பணி மேம்பாடு வந்து வழங்கப்படுவது இல்லை. அதை ஆனால் அரசாணை 5 வந்து அந்த பணி மேம்பாட்டிற்கான அனைத்து நெறிமுறைகளும் வழங்கப்பட்டுள்ளது. அதை உடனடியாக அமுல்படுத்தி தமிழக அரசு உடனடியாக அதில் தலையிட்டு எங்களுக்கு கல்லூரி ஆசிரியர்களுக்கும் அந்த பேராசிரியர் பணி மேம்பாட்டை 15 ஆண்டு கால பணி அனுபவம் கொண்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் உடனடியாக வழங்க வேண்டும் என்று அந்த ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, 7வது ஊதிய குழுவில் சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு அடுத்து அந்த யூஜிசியால் விலக்கு அளிக்கப்பட்டுள்ள RCOC என்று சொல்லக்கூடிய புத்தொழி புத்தாக்க பயிற்சி காலங்களுக்கான அந்த விலக்கை வந்து உடனடியாக தமிழக அரசு வந்து யூஜிசி சொன்ன விஷயத்தை வந்து தமிழக அரசு வந்து செயல்முறைகள் மூலம் வந்து உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும், அது மாத்திரமல்ல புதிதாக துவங்கப்பட்ட கல்லூரிகளில் மாற்றுப்பணியில் சென்ற ஆசிரியர்களை உடனடியாக பழைய கல்லூரிகளிலே நியமிக்க தமிழக அரசு முன்வர வேண்டும். அதுக்கான ஏற்ப நடவடிக்கைகளை மேற்கொண்டு உடனடியாக அவர்களை திரும்ப இங்கே பழைய கல்லூரிகளிலே பணியமர்த்த வழிவகை செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த வாயில் முழக்க போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.